Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேவன் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக. வசனங்களுக்கு போவதற்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு ஜெயமுள்ள வாழ்வை குறித்து நாம் சில வசனங்களை தியானிக்க இருக்கிறோம். அனைவரும் ஜெயமுள்ள ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். நாம் எப்படி ஜெயிக்க வேண்டும், எதிலிருந்து நாம் ஜெயத்தை பெற வேண்டும் என்று நாம் அநேக நேரங்களிலே மறந்து விடுகிறோம். நாம் எந்தெந்த காரியங்களில் ஜெயம் பெற வேண்டும், ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை எப்படி வாழ முடியும் என்று சொல்லி அநேக நேரங்களில் நாம் சிந்தித்திருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் மிகவும் சவாலான ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் அன்றாடம் அநேக காரியங்களிலே போராடி கொண்டு இருக்கிறோம். அநேக காரியங்களிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நம்முடைய வருங்காலங்கள் வரையிலும் நம்முடைய எதிர்காலங்கள் வரையிலும் நாம் அனைவரும் ஒரு வெற்றியுள்ள ஒரு ஜெயமுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்றே நாம் அனைவரும் ஆசைப்படுவோம், விரும்புவோம். ஆனால் வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்ப்போம் என்றால் ஜெயமுள்ள வாழ்வு எதிலிருந்து ஜெயமுள்ள வாழ்வு நமக்கு வேண்டும் என்று சொல்லி வேதம் சில வசனங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த காரியங்களிலிருந்து நாம் ஜெயத்தை பெற வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கும் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்வை நாம் வாழ ஆசைப்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நிச்சயமாகவே நீங்கள் ஜெயமுள்ள ஒரு வாழ்வு வாழ வேண்டும் விரும்புகிறீர்கள் என்றால் நமக்கு நிச்சயமாக ஆண்டவர் உதவி செய்வார். நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த வசனங்களை நாம் நன்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு காரியம். வசனத்தை தியானிப்போம். முதலாவதாக நாம் ஜெயிக்க வேண்டியது அல்லது ஜெயமுள்ள ஒரு வாழ்வை பெற வேண்டும் என்றால் 1 யோவான் 2:13 இப்படி சொல்லுகிறது: பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கானை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அப்போது நாம் யாரை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது என்றால், பொல்லாங்கானை ஜெயிக்க வேண்டும். முதலாவதாக நாம் பொல்லாங்கானை எப்படி ஜெயிக்க வேண்டும்? இந்த பொல்லாங்கன் செய்கிறது யார் என்றால், நம்முடைய அயலகத்தாரோ, நமக்கு வேண்டியவர்களோ, நம்முடைய சகோதரர்களோ, நமக்கு பிரியமானவர்களோ அல்ல. நாம் அநேக நேரம் நமக்கு பொல்லாங்கு செய்கிறது யார் என்றால் நம்முடைய அயலகத்தார் தான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்கள், நம்முடைய அயலகத்தார்கள் நமக்கு பொல்லாதவர்கள் அல்ல.
பொல்லாங்கு செய்கிறது பிசாசு தான் பொல்லாங்கு செய்கிறான். பொல்லாங்கனை நாம் ஜெயிக்க வேண்டும், பொல்லாங்கானை நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி தான் இந்த வசனம் சொல்லுகிறது. பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரை பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால். யாரை? பொல்லாங்கான் யார்? நம்முடைய அயலகத்தாரா? நமக்கு வேண்டியவர்களா? நம்முடைய நண்பர்களா? நமது சுற்றுப்புறத்தாரா? யார் பொல்லாங்கான்? பொல்லாங்கானை நாம் ஜெயிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பிசாசின் தந்திரங்களை நாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நமக்கு பொல்லாங்கு செய்கிறது மனிதர்கள் அல்ல, அதிகமாக பொல்லாங்கு செய்கிறது பிசாசினாலா தான் பொல்லாங்கு வருகிறது. பிசாசு அவர்களுக்குள்ளே புகுந்து பொல்லாங்குகளை நடப்பிக்கிறான் என்றுதான் நமக்கு வேதம் கற்பிக்கிறது. ஒரு மனிதனை நமக்கு பொல்லாங்கு செய்கிறது அல்ல. நாம் எப்படி ஆண்டவர் நம்மை நேசித்தாரோ அதே போல நமக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் உங்களை நேசிப்பது போல மற்றவர்களை நேசியுங்கள், அப்போது அவர்கள் பொல்லாங்கு செய்ய முடியாதே. அப்போ பொல்லாங்கு செய்வது யார்? பிசாசு தான் நமக்கு விரோதமாக பொல்லாங்குகளை செய்கிறான். முதல் காரியம், அந்த பொல்லாங்கனை நாம் ஜெயிக்க வேண்டும். இரண்டாவது காரியம், ஜெயமுள்ள வாழ்வு வாழ்வதற்கு நாம் உலகத்தை ஜெயிக்க வேண்டும். இந்த உலகத்தை நாம் ஜெயித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு சொல்லிவிட்டு போனார். யோவான் 16:33 இப்படி சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு சிலுவையில் அறைந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். அவர் ஒரு ஜெயமுள்ள வாழ்வை இந்த உலகத்திலே வாழ்ந்து தீர்த்தார். பாவம் அவரை அண்டவில்லை, அவர் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் மனிதர்களாயிருக்கிறோம், நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நாம் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ்ந்து இவ்வுலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். இவ்வுலகத்தில் அநேக பாடுகள், அநேக காரியங்கள், பொல்லாங்கானால் வருகிற காரியங்கள், பிசாசினால் வருகிற காரியங்கள், கிறிஸ்துவுக்கு விரோதமானவர்கள் செய்கிற காரியங்கள், அநேக காரியங்கள் நமக்கு உண்டு. ஆனாலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து நாம் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போதும் அவர்களுக்கு உபத்திரவம் இருந்தது. இயேசு கிறிஸ்துவும் உபத்திரவப்பட்டார், அவர் வேதனைப்பட்டார், அவர் சிரமப்பட்டார். அவர் எல்லா வேதனைகளையும் பட்டும் அவர் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் அல்லவா? இதைத்தான் ஆண்டவரும் விரும்புகிறார். நாம் உலகத்தை ஜெயித்தாக வேண்டும். இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால், ஆண்டவராகிய தேவனுடைய வல்லமையை நாம் அனுபவித்துக் கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது தான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும்.
ஒரு ஜெயமுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்றால், நாம் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இவ்வுலகத்தை ஜெயித்தே ஆக வேண்டும். அப்போதுதான் நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்வு வாழ முடியும். ஆம் பிரியமானவர்களே, மூன்றாவதாக நாம் யாரை ஜெயிக்க வேண்டும்? ஒரு ஜெயமுள்ள வாழ்வு வாழ்வதற்கு நாம் மூன்றாவதாக சத்ருவை ஜெயிக்க வேண்டும். சத்ருவாகிய பிசாசை நாம் ஜெயிக்க வேண்டும். சங்கீதம் 41:11 இப்படி சொல்லுகிறது, என் சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன். ஆம் பிரியமானவர்களே, என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர். நாம் கர்த்தரிடத்திலே பிரியமாய் இருக்கும் போது, நாம் ஆண்டவரிடத்திலே அதிக பிரியமாய் இருக்கும் போது, ஆண்டவரை நேசிக்கும் போது, அவர் வழிகளில் நடக்கும் போது, அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமாக சத்துரு நம்மை ஜெயிக்க முடியாது. நாம் அவன் சத்துருவை ஜெயிக்க வேண்டும் என்றால் அவருடைய கட்டளைகளுக்கு, அவருடைய வார்த்தைகளுக்கு, ஆண்டவரும் நம்மேல் பிரியமாயிருக்கும் போது நாம் அந்த சத்துருவை நாம் ஜெயிக்க முடியும். நாம் இல்லாமல் நம்முடைய பலத்தினால், நம்முடைய சுயத்தினால் நாம் சத்துருவை ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. நாம் சத்துருவை முற்றிலும் ஜெயம் பெற வேண்டும். நமக்கு விரோதமான சத்துரு யார்? நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துரு யார்? நமக்கு விரோதமாய் குறை சொல்கிறவர்கள் யார்? நம்மை நிந்திக்கிறவர்கள் யார்? நம்மை அவமானப்படுத்துகிறவர்கள் யார்? அதை அறிந்து கொள்ள வேண்டும். அது ஏவுகிறது யார்? இந்த காரியங்களை செய்விக்கிறது யார்? இவை எல்லாவற்றையும் நாம் அறிந்து தியானித்து அந்த சத்ருவை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கும் போது, கர்த்தர் எப்போது நம்மேல் பிரியமாயிருப்பார்? நாம் அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் நாம் செவி கொடுத்து அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருப்பார். அவர் பிரியமாயிருக்கும் போது சத்ரு நம்மேல் ஜெயத்தை பெற முடியாது. அப்போது சத்ரு மேல் நாம் ஜெயத்தை பெற முடியும். ஆம் பிரியமானவர்களே, ஜெயமுள்ள வாழ்வு வாழ்வதற்கு நாம் சத்ருவையும் ஜெயித்தாக வேண்டும். அடுத்ததாக ஒரு வசனங்களுடைய வாசிக்கலாம். கலாத்தியர் 5:24 சொல்லுகிறது, மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் நாம் ஜெயிக்க வேண்டும். ஒரு ஜெயமுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்றால் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் நாம் ஜெயத்தை ஆக வேண்டும். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஒரு ஜெயமுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்றால் தன்னுடைய, அதாவது நம் கிறிஸ்துவனுடையவர்கள், அதாவது ஆண்டவருக்குரியவர்கள், நான் கிறிஸ்துவனுடையவள், கிறிஸ்துவிற்குரியவர் என்று சொல்லுகிற நாம் யாவரும் தங்களுடைய மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும், அதாவது உலகத்துக்குரிய உலக காரியங்களை குறித்ததான ஆசை இச்சைகளையும் எல்லாவற்றையும் எதிலே அறைய வேண்டும் என்றால் சிலுவையில் அறைந்திருக்கிறவர்கள் தான் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும்.
நாம் நம்மை தற்பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய ஆசை இச்சைகளையும் நாம் நம்முடைய எல்லா விருப்பங்களையும் சிலுவையில் அறைந்திருக்கிறோமா என்று சொல்லி நாம் சற்று தியானித்து பார்க்க வேண்டும். நாம் தியானித்து பார்ப்போம் என்றால், நாம் நிதானத்தோடு அந்த காரியங்களை சிந்தித்து பார்ப்போம் என்றால், நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நம்முடைய குறைகளை நீக்கி நம்முடைய ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஆண்டவர் இவ்வுலகத்திலே வந்ததும் அதற்கு தான். அவர் எப்படி உலகத்தை ஜெயித்தாரோ அதே போல அவருடைய செல்ல பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் அல்லவா? இந்த பாவ உலகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் அல்லவா? ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் அல்லவா? ஏதேதோ காரியங்களுக்காக கவலைப்படுகிற நீங்கள், ஏதேதோ ஏதேதோ விஷயங்களுக்காக வேதனைப்படுகிற நீங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் அல்லவா? இன்று ஆண்டவரும் விரும்புகிறார் நீங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று. யாரெல்லாம் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? நாம் பொல்லாங்கானை ஜெயிப்போம், உலகத்தை ஜெயிப்போம், சத்துருவை ஜெயிப்போம், மாம்ச இச்சைகளையும் நாம் ஜெயிப்போம். நாம் ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்வை நாம் வாழுவோம். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வீடியோ மூலம் ஆண்டவரே ஒரு நல்ல செய்தியை நீர் எங்களுக்கு தந்தீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் அப்பா ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. நாங்கள் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம். ஆனால் எங்களால் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியவில்லை. நான் அநேக நேரம் தடுமாறி விழுந்து போகிறோம், நாம் முடங்கி போய் விடுகிறோம். எங்களால் எழும்பி நாங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கைக்கு நேராக பயணிக்க முடியவில்லை. நாங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்வுக்கு நேராக நாங்கள் மாற முடியவில்லை. ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், பரிசுத்தரே எங்களுக்கு உதவி செய்யும். ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து இந்த உலகத்தை, இந்த சத்துருக்களை, இந்த பொல்லாங்கானை, இந்த மாம்ச இச்சைகளிலிருந்து, இந்த உலகத்திலிருந்து நாங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம் கர்த்தாவே. நாங்கள் விரும்புகிறோம், நாங்கள் ஆசைப்படுகிறோம் அப்பா. ஆண்டவரே எங்களை ஆண்டவரே உம்முடைய பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம். ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுவீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை நீர் கட்டளையிடுவீராக. உம்முடைய செல்ல பாதங்களில் அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை ஆண்டவர் கட்டளையிடுவார். பயப்படாதிருங்கள். நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்வுக்கு நேராய் நாம் பயணிக்க இருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்வை தேவன் தருவார். ஆமென். God bless you. Amen.